நமஸ்காரம். அயோத்தியில் பிரதிஷ்டையாக போகும் ஸ்ரீராம் லல்லா, அழகான ஐந்து வயது பாலகன். அந்த திருவுருவத்தோடு தான், அந்த வயதோடு திருமேனி பிரதிஷ்டை செய்யப்படுவதாக தெரிகிறது. அந்த திருமேனியின் புகைப்படங்கள் கூட நேற்றுக்கு வெளியாயின. அதுவாகத்தான் இருக்க வேண்டும்னு நினைத்து கொண்டு சொல்லுகிறேன். ராமஹா எனும் சொல்லுக்கு பொருள் ரமயதீதி ராமஹா. ரமயதீனா ஆனந்தத்தை கொடுக்கிறார். மனதை கொள்ளை கொள்ளும் தன் அழகாலும் தன்னுடைய குணங்களாலும் நமக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறார். அதான் ரமயதீதி ராமஹா. அவருடைய குணங்களைக் கண்டு மனத்துக்கினியான்னு சொல்லுகிறோம், அது ஒரு புறம். அவருடைய திருமேனி என்ன அழகு! ஒரு கையில் வில்லை பிடித்து கொண்டு மற்றொரு கையால் அம்பை ஏந்தி கொண்டு நேர்கொண்ட பார்வை, அகன்ற தோள்கள், நிமிர்ந்த திருமார்பு, ஆனால் அந்த பாலனுக்கே உரிய பால்வடியும் முகம், இது இத்தனை சேர்த்து சேவிக்கிறோம். இப்படி சேவிக்க வேண்டும் என்று எத்தனை நூற்றாண்டுகள் பக்தர்கள் காத்திருந்திருப்பார்கள். தசரதர் இப்படி நினைப்பதாய் குலசேகராழ்வார் பாடுகிறார். வாபோகு வாயின்னம் வந்துருகால் கண்டுபோ மலராள் கூந்தல் வெய்போலும் எழில்தோழி தன்பொருட்டா விடையோந்தல் வில்லைச் செத்தாய். தயரதனுக்கு வயது அறுபதனாயிரம். ஆனால் அவன் கைகேயினிடத்தில் சொல்லுகிறான், கைகேயி எனக்கு இப்போ வயது இருபத்தைந்து. தெரி ஏன் தெரியுமா? ராமன் பிறந்து சிறுவனானவின் ரமா ஓடிவான்னு சொல்லுவேன், என்னை நோக்கி ஓடி வருவான். முன்னழகையெல்லாம் பார்ப்பேன், சேவிப்பேன். அறுபதனாயிரம் ஆறாயிரமாக குறைந்து விட்டது. ரமா திரும்ப ஓடுன்னு சொல்லுவேன், முதுகை காட்டிக்கொண்டு ஓடுவான். முன்னிலும் பின்னழகிய பெருமாள், இன்னும் அழகு வாய்ந்த முதுகு, அதை சேவித்த எனக்கு ஆறாயிரம் அறுநூறாக குறைந்து விட்டது. ரமா மீண்டும் ஒருவரை ஓடிவான்னு சொல்லுவேன், வந்துருகால் கண்டுபோ. இப்படி முன்னும் பின்னும் ராமனை சேவித்து சேவித்து இன்று எனக்கு வயது இருபத்தி ஐந்து, இளைஞன். கைகி அதை கெடுத்து விடாதே என்று தசரதன் கேட்டுக்கொண்டான்.
அவர் பெத்தவர், அழகுக்கு மயங்கி இருக்கலாம். ஹனுமான் நைஷ்டிக பிரம்மச்சாரி, வைராக்கியமே உருவானவர், வீரர். அவரும் ராமனை கண்டவுடன் ஆயதாச்ச சுவிருத்தாச்ச பாகவ பரிகோபமாக சர்வபூஷண பூஷார்ஹா கிமர்த்தம் ந விபூஷிதாக என்று கேட்டார். ராமனால் திருவாபரணங்களுக்கு அழகு, ஆபரணங்கள் ராமனுக்கு அழகூட்டுவன் அல்ல, தேவையும் இல்லை. ராமனின் திருமேனி ஆபரணங்களால் மறைக்கப்பட்டிருந்தால் அழகு குறைவாம். ஆபரணங்கள் இல்லாத திருமேனியை சேவித்தால் கொள்ளை அழகு. இதைத்தான் ஹனுமார் ராமனிடம் கேட்கிறார். ராமா, இப்படி உடம்பை திறந்து போட்டு கொண்டு வந்திருக்கிறாயே. அவர் காட்டில் கிஷ்கிந்தையில் கண்டார். மூடிக்கொண்டு வந்திருக்க கூடாதா? கண்ணெச்சில் பட்டுவிடும் போல இருக்கிறதே என்று உள்ளமுருகி பாடினார். படியெடுத்து உரைத்து காட்டும் படித்தன்று அவன் படிவம் என்று அசோகவனத்தில் சீதையைக் கண்டு ஹனுமார் கூறினார். இப்படி உலகத்தில் எந்த பொருள் வேண்டுமானாலும் இப்படிப்பட்ட பொருள்னு சொல்லலாம், இப்படிப்பட்டவர்னு சொல்லலாம். ஆனா ராமனுடைய அழகு இப்படிப்பட்டதுன்னு சொல்ல முடியுமா? ராமன் இப்படிப்பட்ட அழகுடையவன்னு சொல்லலாமா? முடியாது. ஒரு சொல்லை எடுத்தாலே அந்த சொல் ராமனின் அழகை விளக்க வல்லமை பெற்றதே அல்ல. சொல்லு தோற்றுவிடும். சீதை இருந்தாலும் நீ கேட்டதற்காக சொல்லுகிறேன். ராமஹா கமலபத்ராட்சா சர்வசத்துவ மனோகரஹா. தாமரை கண்ணன் ராமன், உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் ராமன் அழகு என்று கூறினார். அப்படிப்பட்ட ஒரு பேரழகு வாய்ந்த திருமேனிதான் ராமனுக்கு. அப்படி முழுவதுமான திருமேனியோடே இனி அயோத்தியில் சேவிக்க இயலும். சாஸ்திரத்தை கொண்டும் உபதேசங்களை கொண்டும் பெருமாள் நம்மை திருத்த பார்க்கிறார். அதெல்லாம் முடியாத போது தன் திருமேனி அழகை காட்டுத்தான் நம்மை வழிக்கு கொண்டு வருவார். ராமன் விபவத்தில் திரேதாயுகத்தில் எத்தனை அழகாக இருந்திருப்பார். அந்த அழகையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடியதுதான் அர்ச்சா திருமேனி, விக்கிரக ரூபம். முக்தி தரும் க்ஷேத்திரங்களில் முதன்மை பெற்ற அயோத்தி, அதிலே ஜடாயுவுக்கும் முக்தி அளித்த ராமன் பாலராமன், அவனுடைய ஆச்சரியமான திருமேனி எழுந்துருள பண்ணப்பட இருக்கிறது. அந்த திருமேனியை சேவித்து நம் கர்மங்களை தொலைத்து பக்தியை பெருக்கிக் கொள்ளுவோம். அதற்கும் அந்த ராமனே அருள வேண்டும்னு கேட்போம்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி கே ஐ என் சிஹெச்ஐடி இஎன் பிஏஎன்ஐ என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.